எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
நல்லா தான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் சந்தைக்கு போறேன், நீங்களும் வரீங்களா?
சரி, வாங்க போவோம். நானும் காய்கறி வாங்க வேண்டி இருக்கு.
வாங்கம்மா, வாங்க. என்ன காய்கறி வேணும்? எல்லா காய்கறியும் நம்ம கிட்ட இருக்கு.
எனக்கு தக்காளி 1 கிலோ கொடுங்க. அப்புறம் வெண்டைக்காய் இருந்தா 1/4 கிலோ போடுங்க.
எனக்கும் 1 கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம் போடுங்க.
சரிம்மா, போடுறேன். வேற எதுவும் காய்கறி வேணுமா?
இந்த காய்கறி மட்டும் போதும், போடுங்கம்மா. இப்பெல்லாம் வீட்டு வாடகை ரொம்ப அதிகமாகிடுச்சுல்ல. எங்க வீடு ஒரு ரூம், ஒரு ஹால், அப்புறம் ஒரு கிச்சன். இதுக்கு 10,000 ரூபாய் வாடகை.
ஆமா, வாடகை அதிகம் தானே போலாம். ஆனா எனக்கு அந்த கவலை இல்ல. எனக்கு தான் சொந்த வீடு இருக்கே.
ஆமாங்க, நாங்களும் தான் வீடு வாங்க போறோம். அதுக்கு தான் கஷ்டப்பட்டு பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இவ வீடு வாங்கி கிழிச்சா. இவ வீடு வாங்கிட்டா நம்மள மதிக்கவே மாட்டாளே. வாங்குங்க, சீக்கிரமா வாங்குங்க. அப்பதான் எல்லாரும் மதிப்பாங்க. நமக்கும் எதிர்காலத்துக்கு நல்லது.